குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். Blockmagic786 YouTube சேனலை காணும் அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்று பகவதி அம்மனின் சக்தி வாய்ந்த மந்திரத்தை பார்க்கலாம். பகவதி அம்மனின் சக்தி வாய்ந்த மந்திரத்தோட பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேய் பிசாசு கோளாறு ஏவல் பில்லி சூன்யம் செய்வினை நீங்கி மோட்சம் அடையவும் உங்களை பாவங்களிலிருந்து நிவர்த்தி பெறவும் உதவுகிறது. எதிரிகள் தொல்லை நீங்க, கிரக கோளாறு நீங்க, வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவித்தவர்கள், வியாபாரத்தில் சரிவு உண்டானவர்கள், அவர்களெல்லாம் மென்மேலும் உயர இந்த மந்திரம் உதவியாக இருக்கும். பொன் பொருள் சேரவும் உங்கள் பாவங்கள் கழியவும் இந்த மந்திரம் பக்க பலமாக இருக்கும். இந்த மந்திரத்தை கூறும் முன்னர் பகவதி அம்மனின் திருவுருவ படம் அல்லது சிலை எது இருந்தாலும் சரி, கிழக்கு நோக்கி வைத்து மல்லிகை பூ சாற்றி படையலாக புழுங்கல் அரிசி சாதம் சுத்த அன்னம் படைக்க வேண்டும். பானகம் மற்றும் அகத்திக்கீரை படையலாக வைக்கலாம். இந்த அகத்திக்கீரை உப்பு இல்லாமல் வேக வைத்து படையலாக வைக்கலாம். இந்த மந்திரத்தை கூறும்போது செவ்வாடை அணிந்து வடக்கு திசை நோக்கி அமர்ந்து மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை முதன் முதலில் பௌர்ணமி அன்று சுக்கிரஹோரையில் ஆரம்பிப்பது உத்தமம். தர்பை புல் அல்லது ஆசன பலகையிட்டு இந்த மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மந்திரத்தை முதன் முதலில் மட்டும் சுக்கிரஹோரையில் கூறிவிட்டு இரவு 10 மணிக்கு மேல் இந்த மந்திரத்தை கூறுவது உத்தமம். இந்த மந்திரம் ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீம் ஸ்ரீயும் நமச்சிவாய திரிபுர ஈஸ்வரி தேவி பகவதி நாயகி சகல சம்பத்தும் உண்டாக ஸ்வாகா. இந்த மந்திரத்தை கூறும்போது பஞ்சமுக தீபம் எரிய வேண்டும். இந்த மந்திரத்திற்கு ஒரே ஆசனத்தை தொடர்ந்து பயன்படுத்துவது நல்லது. இந்த மந்திரத்தை கூறும்போது கையில் காப்பு மற்றும் மோதிரம் அணிந்திருக்க கூடாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கையில மோதிரம் மற்றும் கை காப்பு அணிந்திருக்க கூடாது. இந்த மந்திரத்தை 21 நாள் 48 நாள் தான் சொல்லணுங்கிற கால அளவு கிடையாது. வாழ்க்கை முழுவதும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி 21 நாள் முடிந்த பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். எந்த தடைகள் வந்தாலும் மந்திரத்தை நிறுத்தக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிரிப்ட் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கான தகவல் எந்த இடத்துல வேணாலும் கிடைக்கலாம். அதனால் ஸ்கிரிப்ட் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர்.